Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் நான்கு ஐந்து. கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்திற்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் வருவதும் இந்த பூமியில் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் நியாயம் தீர்ப்பது நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் வருவதற்கு முன்னே அநேக தீர்ப்புகள் நடக்கிறது. கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்திற்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நியாய தீர்ப்பது தேவனுக்குரியது. நீங்கள் நல்லவர்கள் இல்லை, உங்கள் வார்த்தையில் தவறு இருக்கிறது, உங்கள் செயலில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கிறது என்று உங்களின் குடும்பங்களிலோ நீங்கள் வேலை செய்கிற இடங்களிலோ அல்லது உங்கள் நண்பர்களிலோ தீர்க்க முடியாத காரியங்கள் இருக்கும். தேவன் ஒருவரே நமக்கு தீர்வை அளிப்பவர். இன்றைக்கு நீங்களாகவே என் குடும்பங்களில் உள்ளவர்கள் சரியில்லை, என் நண்பர்கள் சரியில்லை, என் சபை போதகர் சரியில்லை, அவர் போதிக்கிற விதம் சரியில்லை, என் சபை விசுவாசிகள் சரியில்லை என்று நீங்களாகவே தீர்க்காதிருங்கள். நீங்கள் பிறருக்கு தீர்க்கிற தீர்ப்பின்படியே பரலோகத்தில் உங்களுக்கும் தீர்க்கப்படும். உலகத்தில் வாழும் காலம் வரை யாவருக்கும் நல்லதை நினைத்து நன்மையானதை செய்யுங்கள். தேவன் உங்கள் சுத்த இருதயத்தை பார்த்து உங்கள் வாழ்வில் கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்வார். ஆமேன்.